மருமவளே மருமவளே நல்ல உடம்பெல்லாம் பாத்துக்கா, நல்லா சாப்பிடு. எது ஒண்ணுன்னா கோபால்கிட்ட சொல்லு, கோபால் வந்து என்ன கூப்பிட வருவான், நான் வந்து என்னன்னு பாக்கேன். கோவப்பட்டானா நீ எதுவும் மனசு நினைச்சுக்கிறாத, நல்லா சாப்பிடு. பழ வகைகள்லாம் நல்லா சாப்பிடு. பழத்துல பப்பாளி பழத்தையும் அன்னாச்சி பழத்தையும் தவிர எல்லா பழமும் நல்லா சாப்பிடு. நல்லா வாங்கி போட சொல்லுவேன். காய்கறி எல்லாம் நல்லா சாப்பிடு. குனிஞ்சு நிமிர்ந்துலாம் நீ ஒன்றும் வேலை பார்க்காண்டா, என் மகன் பார்த்துக்கிடுவான். மூணு மாசம் வரைக்கும் நீ சும்மா இருந்து சாப்பிட்டா போதும். நடக்கும்போது மெதுவா நட, ரொம்ப வேகமாலாம் ஒன்றும் நடக்காண்டா. உடம்பு நல்லா பாத்துக்கா, நல்லா சாப்பிடு, நல்லா நிறைய தண்ணி குடி. சரியா மருமகளே, உடம்ப பாத்துக்கா, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க மாமா, நான் உடம்ப பாத்துக்கிறேன். வேற வரைக்கும் சாப்பிடுறேன், நான் பாத்துக்கிறேன்.
எல்லாம் கோபாலு மருமகளை நல்லா பாத்துக்கால. நீ பாப்பாங்க நம்பிக்கை நான் என் வீட்டுக்கு போறேன். மருமகளுக்கு நல்ல வேலை வேலைக்கு சோறு பொங்கி கொடுல. முந்தைய மாதிரிலாம் இப்ப சண்டை போடாத. அவ இப்ப ரெண்டு உசுரா இருக்கா. சண்டை மட்டும் தெரிஞ்சது வந்தனா கம்பெடுத்து வெளுத்து கூட வெளுத்துவேன்னு கிணத்துக்குலாம் போவாங்க போய் வேலை செய்ய. சும்மா தென்னமா தென்னால படுத்து உறங்காத ஊதாரியா. இப்ப நீ அப்பா ஆயிட்ட, இனிமே நீ இனிமே கொஞ்சம் பொறுப்பா இருக்கணும் சரியா? கொஞ்சம் வேலைக்கும் போக கூப்பிட்டு வேலைக்கு கொஞ்சம் ரூபாயும் சேர்த்து அப்படின்னா பிரசவத்துக்கு ரூபாய் தேவைப்படும். சரிப்பா நான் பாத்துக்கிட்டு தான் போவேன் மருமகள். நான் என்ன சின்ன பையனா எனக்கு ஒண்ணு நான் சொல்லி இருந்துட்டு இருக்கேன். நான் நல்லா பாத்துக்கிடுவேன், சண்டைலாம் போட மாட்டேன்.
ஏல நாத்து பானையெல்லாம் அது வளர்ந்துச்சா வளரையால தொழிலே அடிச்சு அப்படி வாய்க்கா வரப்பெல்லாம் வெட்டினியா எப்படி சும்மா டெய்லி தோட்டத்து போறேன் தோட்டத்து போறேன் அங்க ஏதாவது வேலை செஞ்சால நாத்து நடுவு எப்பவுமே நடணும் நடணுமா என்னடா?
நம்ம நடனுமா? யாருக்குனே தொல்லி அடிச்சு போட்டிருக்க. நாளைக்கு நான் வயலை போய் பாத்துட்டு வந்து சொல்லுதேன். நீ ஆளையில கூட்டிட்டு வா, நம்ம வயல்ல நட்டுருவோம்.
ஏல நம்ம கூப்பிட்டா நமக்கு வயல் நடுவு வர்றதுக்கு அவள நான் ஊட்டியால இருக்கால, அவளை எங்கெல்லாம் வேலைக்கு ஏத்தி வச்சிருக்காளா தெரியல. நான் சொல்லி வைக்க இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்னே சொல்லிச்சேன்னா அடுத்த வாரம்னு வருவாள் நம்மளுக்கு. நான் சொல்லி வைக்க அப்புறம் அடுத்த வாரம் நடுவோம்.
சரி மருமகளை உடம்ப நல்லா பாத்துக்க. அந்த மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிடு. வேலை வேலைக்கு சாப்பிட்டு சாப்பிடாம கிடக்காத சண்டை போட்டு. ஏதோ ஒன்னா சொல்லி விடு, நான் வந்து பாத்துட்டு போறோம்.
சரிங்க மாமா, நான் உடம்ப நல்லா பாத்துக்கிறேன், நீங்க பாத்து போயிட்டு வாங்க.
ஏ சின்னதாயி தலை சுத்தெல்லாம் நின்னுட்டா, வாந்தி எடுப்புலாம் நின்னுட்டா, வாய் கொமட்டு தண்ணி அதெல்லாம் சரியாயிட்டா எல்லாம் இப்பவும் வரத மாதிரி ஆஸ்பத்திரி போகணுமா நாளைக்கு?
சண்டை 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 பட்டியே இப்ப இருந்தாலும் அது சரியாட்டா இது சரியாட்டான்னு கேட்க பிள்ளை வந்தது அக்கறை உனக்கு இப்ப குப்புற பாயுதோ.
சரி பிள்ளை, குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்கதான் செய்யும். பொண்டாட்டி புருஷனா எப்படி சண்டை வராம இருக்கும்? சண்டை வரதான் செய்யும், சமாதானம் ஆகதான் செய்யணும். சரி நான் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரேன். கஞ்சி கறி எல்லாம் இருக்கா? எல்லாம் பொங்கி வச்சுட்டு போகணுமா?
சரி நான் கஞ்சி வெளியில காய்ச்சிக்கிட்டேன், நீங்க தோட்டத்துல போய் பாருங்க, நடுமைக்கு உண்டான வேலையை பாருங்க. நாத்து பிறகு முத்திட்டுனா பிறகு நமக்கு அறுப்பும் பிந்தி போகும், நடதுக்கும் நாள் ரொம்ப பிந்தி போகும். நீங்க போய் அந்த வேலைக்கு பாருங்க, நான் சோறு கறி பொங்கிடுறேன்.
சரி நான் வயலுக்கு போய் ஒரு எட்டு போய் பாத்துட்டு வரேன். ராத்திரிக்கு நான் வந்து கஞ்சி கறி காக்க, நீ ஒண்ணும் பொங்காண்டா, நீ சும்மா இருந்தா போதும்.
ஏல கோபால ஆஸ்பத்திரி கூட்டு போனால சின்னதாயி சின்னதாய்க்கு என்னாச்சு? நல்லா இருக்காளா? ஆஸ்பத்திரியில தான் இருக்காளா? வீட்டுக்கு வந்துட்டாளா? உடம்பு சரியாயிட்டாளா?
ஆஹ் சரியாயிட்டுக்கா. அவ முழுகாம இருக்கா, அதான் மயங்கி விழுந்திருக்கா, தலை சுத்து இருக்கா, நம்ம அது தெரியாம இருந்திருக்கா. ஆஸ்பத்திரியில சொன்னாங்கக்கா, நான் அப்பா ஆயிட்டேங்கா.
ஏல என்ன சொல்லுது நீ அப்பா வைத்தியா? அந்த பிள்ளைகிட்ட என்ன சண்டை போட்டா அது அப்ராணி பிள்ளை பாவம் போல இருக்கு, மூஞ்சி மூஞ்ச பாக்கு பரிதாபமா இருக்கு. இப்படியால சண்டை போட அந்த பிள்ளைகிட்ட வந்து சண்டை போடல, அந்த பிள்ளைய நல்லா பாத்துக்கால.
சரிக்கா சரிக்கா, சண்டை போட மாட்டாங்க, நான் நல்லா பாத்துக்கிட்டேன். நம்ம
ஏலா என் அப்பா அத்தா சொன்னால என்ன ஏதுன்னு இந்த விஷயத்த சொல்லுங்களா. இது சந்தோஷப்பட வந்து ஒரு எட்டு பிள்ளைய வந்து பாத்துட்டு போகல, சொல்லுங்க ஐட்டையும்.
சொல்லணும் சொல்லணுங்க. நாளைக்கு வீட்டுக்கு போகணும், நேர்ல போய் விஷயத்தை போய் சொல்லிட்டு வரணும். அப்படின்னா நான் சந்தோஷப்படவா சொல்லிட்டு கையோட கூட்டு வரணும். ஏழை ஒரு எட்டு பிள்ளைய வந்து பாத்துட்டு போகலாம்.
சரி நான் போய் சின்னதா ஒரு எட்டு பாத்துட்டு போறேன், நீ போய் உன் பொழப்ப பாரு, வயலுக்கு போ.
நாளைக்கு வேற வயல் நடணும்னு நினைச்சிருக்கேன். ஆள் கிடைக்குமா? அப்படி எங்க ஆத்தாட்ட சொன்ன ஆளையில கூட்டுவான்னு அவ ஒரு வாரம் கழிச்சாது ஆள் கிடைக்க ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டால. எனக்கு வேற நாளைக்கு நடனமே, எங்கேயும் ஆள் கிடைக்குமாக்கா? கிடைச்சா சொல்லுங்களேன்.
எல்லாரும் குத்திக்காம நடலா போறா. இப்பவுமே சொன்னாதான் அடுத்த வாரம் வருவா. அவங்க ஆத்தாவும் சொல்லியிருக்கால அடுத்த வாரம் தான் ஆளையில் கிடைக்கும்னு, அடுத்த வாரம் தான் வருவாள். சரி நானும் நடந்துக்கு வாரேன் மாதிரி என்ன செய்ய ஆளையில இல்ல. அந்த சின்னதாய் கூட நடவனா ஆளையில கூட்டு வந்திருப்பா, அவளை இப்ப போவல. சரி நான் கூட்டு வரேன், நானும் கூட வந்து நடுவேன்.
சரிக்கா சரிக்கா, அப்ப அடுத்த வாரமே நடுவு மாதிரி என்ன செய்ய ஆள் கிடைக்கல. சரி சரி, நான் தோட்டத்துல எல்லா வேலையும் பாக்க, நீங்க அடுத்த வாரம் கண்டிப்பா கூட்டு வந்துருங்க. நீங்களும் வந்துங்க கூட நடதுக்கு. சுப்பக்கா என்ன கோபால் வீட்டுல ஒரே சண்டையாம சத்தமா கேக்குன்னா என்னாச்சு? ரெண்டு சும்மா இருக்காது மாதிரி சண்டை போட்டு கிடக்காவல.
இப்ப சும்மா இருக்கா சும்மா இருக்கா. புருஷன் முன்னாடில என்னை தான் சண்டை இல்லாம இருக்கு. சண்டை வர மாதிரி சும்மா இருப்பாவா? இப்ப சத்தம் போட்டு வந்திருக்கா, இப்ப சும்மா இருக்காவ?
இது கோபாலு நல்ல பையன் இருக்க இடம் தெரியாம இருப்பானே. இப்ப அவனுக்கு என்னாச்சு திடீர்னு சண்டை போடுறான்? அந்த பிள்ளை அப்ராணி போல பாவம் போல முடிக்கும். அந்த பிள்ளை அடிச்சு கிடிச்சு போட்டுறாம சொல்லி வைங்க. ஒவ்வொருத்தனும் பொண்ணு கிடைக்காம ஊர் ஊரா தெரு தெருவா அலைதான். இவனுக்கு ஒரு பிள்ளைய பார்த்து கட்டிச்சு, இவன் அந்த பிள்ளைய அல அல படுத்துதான். அது அப்ராணி பிள்ளைங்க போய் பாவம் போல முடிக்கும். இவன் பண்ணது கொடுமைக்கெல்லாம் அடுத்த வாரம் போட்டு போயிருப்பா, கஞ்சிக்கு சிங்கி அடிக்க போட்டு போயிருப்பா. இது ஒரு அப்ராணி பிள்ளைங்க போய் அவன் பாட்டு கிடக்கு.
ஏ சும்மா இருங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லை. ஏன் மோனை குறைச்சலன்னா உங்களுக்கு காலம் கிடையாது, உறக்கமும் வராது. ஏன் என்ன செஞ்சா அவங்க மருமவள?
சரிக்கா அப்ப போயிட்டு வீட்டுல சுவாலி இருக்கு, சுவாலி போய் பாக்க. நீங்க போயிட்டு வாங்க. சரி போயிட்டாங்க போயிட்டாங்க, நாங்களும் வீட்டுக்கு போறோம்.
ஏய் எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்? எங்க போனாலும் சோடியா இருக்கல, சோடியான போகல. இந்த வயசுல கிழவனுங்களையும் சோடி போட்டு அலையுதேல.
ஏல குள்ளமணி, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசல. ஒரு சமட்டு சமட்டுனா தரையோட பேரை பத்தியா காணாம பேரை பத்தியா குள்ளமணி.
ஏ கிழவி, உனக்கு கீழ தள்ளி போட்டு வரணும்னா எந்திரிக்கிறதுக்கே நாலு நாள் ஆகுது. என்ன சமைட்டு போறியா? கிழவி கிழவி.
ஏல குள்ளமணி சும்மா இல்ல. ஏக்கா எங்க போயிட்டு வரையில ரெண்டு பேரும் தூரமா போயிட்டு வரையில?
இந்த கோவாலும் என் மருமகளும் ரெண்டு பேரும் சண்டை போட்டு கஞ்சி தண்ணி குடியாம மூஞ்சி தூக்கிட்டு இருந்தா பத்தியா. அதை என்னன்னு ஒரு எட்டு போய் பாத்துட்டு வரோம்.
என்னாச்சு ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தா? கோபால அமைதியான பையன் இருக்க இடம் தெரியாது. அவனா இப்ப சண்டை போட்டு தான் பண்ணிட்டு கொழுப்பு அதிகம் அவனுக்கு.
அது குழந்தை இல்லல, அதான் கொண்டாடிட்டு சண்டை போட்டுருப்பா. வேற ஒண்ணும் இல்ல. ஒரு தம்பியை ஒரு தாயை வந்து சண்டை போட சமாதானம் ஆயிடுவாங்க.
கத்திரிக்காய் சைஸ்ல இருந்து இந்த குள்ளமணி எவ்வளவு வாய் பேசுதான் பாரு குள்ளமணி. சரிக்கா நாங்க போயிட்டு வரோங்க, அப்ப நீங்க வேலையை பாருங்க. வேற ஒண்ணும் இல்ல, ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாவில மாதிரி சண்டை போட்டு கிடக்காம சொல்லி விட்டு வந்திருக்க மாதிரி சண்டை போட முடியாது, சண்டை போட முடியாது, சமாதானமா இருப்பாவ. நாங்க போயிட்டு வரோம், நேரம் இது பொழுது வேற அடைய போகுது.
ஏன் மாடத்தி இங்க என்ன செய்த, வேலைக்கு போகலையா?
இந்த நடுவைக்கு ஆள் கூப்பிட்டாலே தான் ஊர் ஊரா தெரு தெருவா ஒரே ஆளும் வரலங்க. ஒரு ஆள் வாரேன்னு சொல்ல மாட்டேங்க, எல்லா ஆளும் வரலன்னு தான் சொல்லுது பாத்தியா. உன் மருமக ரெண்டு நாளா வந்தா நல்லா இருக்கு மாதிரி ஆளை காணோம். நேத்து ஒரே சண்டை நாள். இப்ப எப்படி இருக்காவ? சரியாயிட்டாவளா? சண்டை என்ன எதுவும் போடாம சும்மா இருக்காவளா?
ஆஹ் சும்மா இருக்கா சும்மா இருக்கா. சண்டை கிண்டை போடல, ரெண்டு பேரும் இப்படி சத்தம் போட்டு வந்தேன். சண்டை போட்டு கஞ்சி தண்ணி குடியாம அந்த ஆளை கிடக்கா வாழ்ந்துக்கிட்டு மயங்கி விழுந்துட்டு அதனால ஆஸ்பத்திரி கூட்டு போய் ஒரு குளுக்கோஸ் போட்டு விட்டா. அங்க டாக்டர் சொல்லிட்டா அவன் மருமக முழுகாம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டா. நான் பாட்டி ஆயிட்டேன் மாடத்தி, என் மாடத்தி நான் பாட்டி ஆயிட்டேன்.
சரி சரி, முழுகாம இருக்காளா? சரி சரி, நல்லா சாப்பிட சொல்லுங்க. கஞ்சி தண்ணி குடியாம கடந்து போகாம. ஒரு அப்புறாணி பிள்ளை. சரி சரி, ஒரு தம்பியை தாயை பெற்று எடுக்கட்டும்.
சின்னதா ஏகா வேலைக்கு வந்தாலும் சாப்பிட மாட்டேன், கொஞ்சோர சோறு கொண்டு வந்திருப்போம். எதுக்கு கொஞ்சோர சோறு கொண்டு வந்து கேட்டா என் புருஷன் தின்னுட்டு இருக்கா தின்னுட்டு இருக்கா தின்னுட்டு இருக்கானே சொல்லுதான். நல்லா சாப்பிட சொல்லுங்க, சாப்பிடாமே கிடக்கும் அந்த அக்கா.
ஏ குப்புசாமி, ஏ குப்புசாமி, உன்னை பார்க்க தான் வீட்டுக்காரன்னு இருந்தேன். அதாவது நீ ஏன் வழியில வந்துட்ட, உன்னை தான் பேசணும்னு இருந்தேன்.
சொல்லுங்கண்ணா சொல்லுங்க, எதுவும் விஷயம் சொல்லணுமா? எதுக்கு தேடுனீங்க? பணம் கிணம் எதுவும் வேணுமா? கழுத கெட்டா குட்டி சரிங்களா தான் அதையும் வேற எங்க போகுது? ஊரை விட்ட மாதிரி எங்க போக நமக்கு தெரியுங்க. வயலுக்கு போவோம், இல்லைன்னா வீட்டுக்கு வருவோம், இல்லைன்னா இந்த டீ கடைக்கு வருவோம் மாதிரி எங்க போக சொல்றீங்க மாதிரி எங்க போவோம் நம்ம? இந்த கோபாலுக்கு ஒரு மாடு ரெண்டு குட்டியும் பிடிக்கணும் பத்திக்கா, அதுதான் ஒண்ணு தேடுனேன். கோபால் பொண்டாட்டி வேற முழுகாம இருக்கா, செலவுக்கு வேற ரூபா வேணும். மாடு வந்து குட்டி போட்டு பால் கறந்தா பிள்ளைக்கும் பாலாயிரம், செலவுக்கும் ரூபாயாயிரம் பத்திக்கா. அவனுக்கு குட்டி பேர் மாடு ஒண்ணு பிடிச்சி கூட, அதான் ஒண்ணு தேடுனேன். குட்டி போவியா நாளைக்கு? சரிண்ணா, நாளைக்காக வெள்ளிக்கிழமை சந்தை உண்டு. கோபால வர சொல்லுங்க, கோபாலுக்கு பிடிச்ச மாடை போய் பார்த்துட்டு வந்து வந்தா பிடிச்சிட்டு வந்துருவோம். கொஞ்சம் ரூபாயும் கொடுத்துடுங்க கோபால்கிட்ட.
மாடு குட்டி எதுக்கு போய் சும்மா இப்ப எல்லா வேலையும் என் மகன் தான் செய்யணும். மருமக ஒரு வேலை செய்யக்கூடாது, சும்மா தான் இருப்பான் மருமகன். என் மகன் எந்த வேலையெல்லாம் செய்வான்? என் மகன் எதுக்கு அவன் நஞ்சு போவான்? வேலை நிறைய செஞ்சான். மாடெல்லாம் இப்போ வேண்டாம், பிறகு பாத்துக்கலாம், பிள்ளை பிறக்கட்டும், அப்புறம் மாடு பிடிச்சிக்கலாம், சும்மா கிடங்க நீங்க.
ஏக்கா ஒரு மாட்டை பிடிச்சு கொடுங்க. அதான் வயல்ல தான் நிறைய புல்லு இருக்கலாம். அவன் என்ன தலையில தூக்கிட்டு போறான் அந்த மாட்டை? போகும்போது கையில பிடிச்சு போறான், வீட்டுக்கு வரும்போது கையில பிடிச்சு வர போறான். அவனை கட்டி போட்டா அங்கே இருக்க பிள்ளை நியாய பப்பது. பிறகு செலவுக்கு ரூபாய் ஆயிருந்தா ஒரு அப்ராணி பிள்ளை மாதிரி யார் பிடிச்சு கொடுப்பா மாடு? நீங்க தான் பிடிச்சு கொடுக்கணும். பிடிச்சு கொடுங்க ஒரு நல்ல மாட்டை.
ஏக்கா சுப்பமாக்கா, உங்களுக்கு கிடைச்ச மருமக தங்கமான மருமகக்கா. ஒரு வார்த்தை எடுத்து பேசிட மாட்டா. என்ன பேசினாலும் அவ பாட்டு கேட்டுட்டு இருப்பா. இப்ப உள்ள காலத்துல எவ அப்படி இருக்கா? பதிலுக்கு பதில் பேச, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேச. ஆனா உன் மருமக அப்படி கிடையாதுக்கா. அமர்ந்த பிள்ளை, நல்ல அமைதியான பிள்ளை. என்னதுனால அவ பாட்டு தலையாட்டிட்டு இருப்பா. நல்ல பிள்ளை. அவளுக்கு ஒரு மாடு பிடிச்சு கொடுங்கக்கா.
ஏன் மருமக தங்கமான மருமகளை, யான் மருமகளை யாரும் குறைச்சிட முடியாது. நான் குறைச்செல்லாம் விட மாட்டேன் என் மருமகளை. என் மருமக இருக்க குணத்துக்கு ஒருத்தையும் கிடையாது இந்த ஊர்ல. அப்படியே ஒரு மருமக எனக்கு கிடைச்சிருக்கு. அவளுக்கு ஒரு மாடு கண்டிப்பா பிடிச்சிதான் கொடுக்கணும். இந்த கோபால் தான் ஒரு வேலை செய்ய மாட்டேன். அதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. மாட்டையும் பிறகு என் மருமக தான் கெட்டிப்பட்டு பார்க்கணும். இப்ப வேற பிள்ளை உண்டா இருக்கா, ஒரு வேலை செய்யக்கூடாது. அதான் கொஞ்சம் யோசிக்க. சரி ஒரு மாடு பிடிச்சி கொடுத்துருவோம். எப்பவுமே மாடு பிடிச்சி கொடுத்தா பிறகு பிள்ளை பிறக்கும் போது மாடு குட்டி போடும், பால் கறக்க சரியா இருக்கும் பத்தியா. ஏ குப்புசாமி ஒரு மாட்டை பாருமே, ஒரு மாட்டை பிடிச்சி கொடுத்துருவோம் என் மருமகளுக்கு. ஏன்னா எத்தனை லிட்டர் பால் கறக்க மாடு வேணும், என்ன கலர்ல வேணும், எவ்வளவு ரூபாய்க்கு பிடிக்கணும்னு சொன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மாடு பார்த்தோம்னா மாடு பிடிச்சிடலாம். நாளைக்கு சந்தையில போய். ஏ குப்புசாமி ஒரு நல்ல ஒரு நாட்டு மாடா பாருப்பா, ஒரு செவல கலர்ல பாருப்பா மாட்டை. செவல கலர் தான் நமக்கு பிடிக்கும் பத்திக்கா. ஒரு நாலு லிட்டர் ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கார போல பாரு பத்திக்கா. அந்த சிந்து மாடுனா அதுக்கு மருந்து ஊசி மாத்திரைன்னா அது நிறைய செலவு எழுத்துறோம். நாட்டு மாடுனா அப்படி இல்லை, எந்த வெயில் மழைனாலும் அது பாட்டு போய் மேய்ச்சிட்டு வரும், கெட்டிப்பட்ட இடத்துல அது பாட்டு கிடக்க முடியும். உலக்கு பால்னாலும் அது பாட்டு தரும். சிந்து மாடுகளுக்கு நிறைய செலவு பண்ணணும் பத்திக்கா. இது ஒரே செலவு இல்லை பத்திக்கா, அது பாட்டு கிடக்கும். அதனால ஒரு நல்ல மாடா பாரு, நாட்டு மாடு. நாட்டு மாடா வேணும். சரி நான் தென்னை பாத்துலாம். அதுனா உலக்கு பால்னா அது பாட்டு கிடந்து கிடக்கும். ஒரு சேட்டையும் பண்ணாது, அது பாட்டு கிடக்கும் கெட்டிப்பட்ட இடத்துல. தென்னை ஒரு முப்பதாயிரம் இல்ல நாற்பதாயிரம் கொடுத்து விடுங்க நான் கோபால்கிட்ட, நாளைக்கு பிடிச்சிருக்க மாட்டேன்.
சரி மாடத்தி, நமக்கு வேற அடுத்த வாரம் வயல் நட வேண்டியது இருக்கு பத்திக்கா. ஒரு அடுத்த வாரம் அதை நட்டு கொடுத்துட்டு போங்களேன். வருவீங்களா எப்படி?
நடுவே உனக்கு வயல் நடுவா நின்மா. நானும் எனக்கு நடுவைக்கு ஆள் தேடி தலையில ஒரு ஆள் கிடைச்ச மாதிரி நல்ல. சரி உனக்கு நடுவே எப்படி கேட்டு சொல்லு, எத்தனை ஆள் வேணும்னு சொல்லு. நான் வேணா எனக்கு நடுவர ஆள்கிட்டானே கேட்டு சொல்லுதேன். வந்தாலும் வருவாள், வர சொல்லுங்க, நானும் வார மாதிரி நிச்சயம்.
சரி சரி, எத்தனை நாள் நான் வயலை பார்த்துட்டு சொல்லுதேன். உன்ட வந்து நட்டு கொடுத்துருப்பாங்க. என் மகனை வடை காப்பியெல்லாம் வாங்கி தர சொல்லு. அதெல்லாம் ஒரு குறை இருக்காது, நல்லா வாங்கி தருவான். மாதிரி கூரெல்லாம் நல்லா குறைய குறைய வச்சது நல்லா வைப்பான். நாத்துலாம் நல்லா பறிச்சு பார்த்து நல்லா பறிச்சு போடுவான் பத்தியா. நட்டு கொடுத்துருப்பாங்கப்பா. சின்னதாக வேற இப்ப முழுகாம இருக்கா, அவளும் வர முடியாது. எல்லாம் அவன் எங்கேயாவது ஆளை கூட்டு வந்து நட்டுருவான். எல்லாம் வயல் கிடந்து போய் நடாம அதை நட்டு கொடுத்துருப்பாங்கப்பா. நல்லா இருப்பேல. ஏக்கா வடை காப்பிலாம் அந்த காலங்க. இப்போ வடை காப்பிலாம் கொடுத்தா ஒரு ஆள் நட வராங்க. இப்போ புரோட்டா வேணுங்க, புரோட்டா வாங்கி கொடுங்க அப்படின்னா நாங்கள் நட வரோம். சரி நாங்கள் நட்டு கொடுக்க வாரோம், புரோட்டா வாங்கிட்டாங்க.
ஏமா உங்களுக்கு என்ன வேணுமோ கிளம்பு, நான் என் மோனை வாங்கி தரேன் சொல்லுங்க. நீங்க வயலை மட்டும் நட்டு கொடுத்துருப்பாங்க மகாராசியா, நல்லா இருப்பீல.
சரி சரி, யாருக்கு நட்டு கொடுக்க இல்லையா உங்களுக்கு கண்டிப்பா நடுதாரா சின்னதாய் அப்படியே ஒரு நல்ல மனுஷி இல்ல மராசி, அவளுக்கு நட்டுருக்க மாதிரி யாருக்கு நட்டுருக்க பாப்பா. வேலைக்கு வந்தாலும் நாங்க என்ன சொன்னாலும் அவ பாட்டு சிரிச்ச மாதிரி கிடப்பா. ஒரே ஆளையும் ஒண்ணும் சொல்ல முடியாது, சண்டையும் பண்ண முடியாது. அந்த மராசி நட்டுருக்காம இருப்போமா? கண்டிப்பா நாங்க சின்னதாய்க்காண்டி நட்டுருக்க வாரோம் வாரோம் கண்டிப்பா வருவோம்.
சரி நான் போயிட்டு வந்தேன், நிறைய வேலை இருக்கு. நாளைக்கு கோபால மறக்காம ரூபா கொண்டு வரேன். என் வீட்டுக்கு வரணும்னு அப்படியே கூட்டு வரேன் சந்தைக்கு. சரிப்பா சரி, நாளைக்கு நான் ரூபாய் கொண்டு வரச்சுதான் கோபால நல்லா எல்லாம் மாடை பார்த்து வாங்கி கொடுப்பா. ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து என்ன மாட்டை வாங்கி கொடுப்பா. அஞ்சாறு ஈத்து இன்னும் கிழட்டு மாடை பிடிச்சி கொடுத்துறாதப்பா. அது பிறகு நம்ம வீட்டுக்கு வந்தா எந்திக்காது, அதுக்கு வைத்தியம் பார்க்கணும்னா நமக்கு சரியாகி போகும். நல்லா எல்லாம் மாடை பார்த்து வாங்கி கொடுப்பா. என்னண்ணே அடுத்த ஆளுக்கு மாடு பிடிச்சி கொடுக்க போற மாதிரி இப்படி ஓயாம சொல்லிட்டு இருக்கேன். நம்ம கோபால் தானே பிடிச்சி கொடுப்போம், நல்ல மாடா பிடிச்சிருப்போம், நல்ல செவல மாடு மனசு பிடிச்ச மாதிரி நாளைக்கு ஒரு மாடை பிடிச்சிட்டு வரேன் பாருங்க. சரிப்பா சரிப்பா, நான் போயிட்டு வரேன், நீ உன் வேலையை போய் பாரு.
சரிக்கா, அப்ப நாங்களும் போறோம். எங்களுக்கு நேரம் ஆயிட்டு ஒரு நாலஞ்சு நேரம் கேட்க வேண்டியதா இருக்கு. நட வரவே வர மாட்டேன். கேட்டுட்டு நாளைக்கு நட்டுட்டு வாரோம் உங்களுக்கு நடவுக்கு.
ஏ பத்துமாக்கா, நீங்களும் நடக்கு வாங்க, நான் சொல்லி அனுப்புறேன், எங்களுக்கு நட்டு கொடுத்துட்டு போங்க. சரிக்கா சரிக்கா, நானும் நட வாரேன் வாரேன்.